உலாவிக் கொண்டிருக்கின்றான். அண்ணவனை சந்திக்க வேண்டும். பிறகு நடப்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். டேய் டேய் போதுமா டேய் போதுமா போதுமா. யாரப்பனே
யாரையும் நான் வெளியே வரல. இந்த போகுது பார் போகுது பார் சொன்னீங்கல்ல, என்ன போகுது, எப்ப போகுது, எதுல போகுது, இன்னைக்கு தான் எதுக்க போகுது சொல்லுங்க.
இங்க வாங்க. அதுல போகுது, இது போகுது, இதுல போகுது.
எதுல போகுது, எது போகுது, எதுக்குள்ள போகுது?
ஏ நான் விட்டுறேன் பாத்தியா?
என்னது நீங்க விட்டத
மாப்பிள, ஏய் மாப்பிள
நீங்க விட்டது நான் பார்க்கவா?
பாத்தியலா?
ஆஹ், பாத்திய வெள்ளிக்கிழமை ஓடுவாங்க. நான் மானையும் பார்க்கல, மயிலு குஞ்சியும் பார்க்கல.
ஏய் நான் மான்னு சொல்லையா?
எனக்கு தெரியும்ல.
என்ன?
போகுது பாரு போகுது பாரு சொன்னீங்கல்ல, போகுதுன்னா என்ன?
ஏய் அட உண்மையில மாடு தேடி வந்தையா?
மாடு அப்படித்தான் இடத்துக்கு வர போறேன்.
மாடு தேடி வந்தையா?
இப்ப நீங்க
ஆமா நெசந்தேன்.
மாடு தேடி வந்த இல்ல.
ஒரு விஷயம் என்னன்னு கேளுங்களேன். முன்னாடி காலத்துலாம் ஒரு பொண்ணு பார்க்க போறான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன சொல்லுவாங்க? என்ன அப்படி வந்து மாடு வாங்க போற மாதிரி போவாங்க.
சரி,
இங்க ஏதோ ஒரு ஒரு கிடாரி பார்க்க வந்தான் ஆ அப்படித்தானே சொல்லுவாங்க.
கிடாரியை பார்க்க வந்தோம். ஆமா,
அதுக்கு பார்த்து ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப மாடு தேடி பெண்ணை தேடி போகணுமா கூட மாடு தேடி மாதிரி போனாங்க.
மாடு தேடி பரவாயில்ல.
நான் நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
எதுக்கு வந்திருக்கிய?
அதை தூக்கத்தான் வந்திருக்கேன்.
எதை தூக்க வந்திருக்கிய?
அதுக்குத்தான் பாப்பா.
அதே மாதிரி உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஒருத்தர் தான் தேடி வந்திருக்கிறாரு.
நான் எது?
அது ஆட்டு குட்டி தேடி வரல, உங்களை மாதிரி ஒரு மாடை தேடி வந்து மாடு தேடி மாடு தேடி வந்திருக்கிறாரு.
ஆ ஆ
மாடு தேடி வருவது ஒரு பெரிய மனுஷன் சொல்லியிருக்கிறாங்க. நான் கட்டி போட்டிருந்த மாட்டை அவுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கேட்கும்போது அப்ப என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, மாடுகள்
ம்
வாங்க வருகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். மாடு களவாங்க வருகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? போதுமாறு சொன்னீங்கல்ல, என்ன செஞ்சிருக்கு? அறிவுக்கு வேற ஒருத்து ம்
மாடு கல்னா மாடுங்கிறது வேற, மா என்றால் உயர்வு இல்லையா?
உயர்வு
நான் மாடு தேடி வந்தேன்னா மற்ற ஆளு மாதிரி கிடையாது. மாடு தேடி வந்தேன் அப்படின்னா மா என்றால் உயர்வு, உயர்வான ஒரு பொருளை தேடி வந்திருக்கியா?
உயர்வு. அப்ப மாடுகளை வாங்க வந்திருக்கிறீங்க.
ஏய் களை வாங்குறது எப்படின்னா உண்மை இல்ல இல்ல உண்மைதான்.
இல்ல மாடுகளை
களை வாங்கத்தான் வந்தேன். ஏன் தெரியுமா?
களை வாங்க
உள்ளத்தை களவாடக்கூடியவன், களவாடக்கூடியவன்.
உள்ளத்தை நீங்க தேடி வந்த பொருள் இங்க இல்ல.
எதுக்கு இல்ல?
நீங்க தேடி வந்த பொருள் இங்க இல்ல.
ஏய் மூக்கு நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், டயர்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
எதுக்கு அவரு மூக்கண அவர் கொண்டு வந்திருக்கீல்ல?
ஆ
அப்ப என்ன கேட்டிருக்க நீங்க ஆரம்பத்திலேயே? ஆரம்பத்திலே பேரை சொல்லும் போது ஒரு புள்ளி வச்சல்ல,
ஆ என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
கேள்வியா? ஞாபகம் இருக்கு.
இருக்கல.
பாப்பா
காய்க்கிற மரம் பூக்கும், பூக்கிற மரம் காய்க்காது. இதுக்கு நீங்க விளக்கத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா தேடி வந்தது ஏன் கிட்ட இருக்கு.
காய்க்கிற அடுத்து நான் கேள்வி கேட்பேன். இன்னொரு கேள்வி இங்க வாங்க, நான் கேட்கிறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, மூணு ஆட்டுக்குட்டி, ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்கணும், சம பங்கா இருக்குல்ல?
ரெண்டு பேரு பிரிச்சு கொடுக்கணும். சம பங்கா இருக்குல்ல.
இன்னொரு கேள்விக்கு, அதாவது காய்க்கிற மரம்
காய்க்கிற மரம் பூக்காது, பூக்கிற மரம் காய்க்காது.
ம் காய்க்கிற மரம் பூக்காதுன்னா தென்னை மரம்.